ஊத்தங்கரை அருகே மூதாட்டி ஓலை குடிசை வீட்டை பிரித்து எரிந்து நாசமாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இடத்தை மீட்டு தர வேண்டி புகார். வெள்ளையம்பதி மல்லிகா வீட்டு இடத்தை மீட்டு தர வேண்டி சாமல்பட்டி காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த வெள்ளையம்பதி கிராமத்தை சேர்ந்த துரை என்பவருக்கு ஆறு குழந்தைகள், அதில் இரண்டு ஆண்கள், நான்கு பெண்கள். அதில் இரண்டு ஆண்கள் மற்றும் இரண்டு பெண்கள் இறந்து விட்டனர். கடைசி மகளான மல்லிகா என்பவர் சுமார் பதினைந்து ஆண்டுகளாக வசித்து வந்த இந்த நிலையில் மல்லிகாவின் அண்ணன் மகன்கள் போலி வாரிசு சான்றிதழ் தயார் செய்து உனக்கும் இந்த நிலத்திற்கும் சம்மதம் இல்லை என தெரிவித்து குடியிருந்த ஓலை கொட்டாயை பிரித்து எரிந்து விட்டு நடு தெருவில் விட்டதாகவும் அடியாட்களை வைத்து மிரட்டுவதாகவும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அந்த இடத்தை மீட்டு தருமாறும் செய்தியாளர்களுக்கு பேட்டி தெரிவித்தார்.
பேர் மல்லிகா, வெள்ளியம்பதி கிராமம். நாங்கள் ஆறு பேர், ரெண்டு பசங்க, நாலு பொண்ணு, நான் லாஸ்ட்டு. நான் எங்கள் அப்பங்க அம்மாவை கடைசி வரைக்கும் சோறு போட்டு எடுத்து போட்டு நான் இங்கேயே எங்கள் அம்மா கிட்ட இருந்து ஆறு ஏக்கர் நிலம் இங்கேயே கொடுத்துன்னு இருந்தேன். இப்போ எங்கள் அண்ணன் மட்டும் பசங்க என்னை விரட்டுறாங்க. அல்ல சட்டி பானை கொலை பண்ணுறான், உனக்கு எரிச்சிருவனை கொட்டையெல்லாம் நைட்டு பிரிச்சிட்டாங்க.
கொலை பண்ணுறான், எல்லாம் விஷயம்.
நான் இப்போ ரோடு நிற்கிறேன், நான் இல்லாத ஏழைப்பட்டவன், நான் எங்கே போவேன்? எனக்கு ரெண்டே பசங்க.
சரியா சார்? ஹலோ, நான் வந்து மல்லிகா மகன் பெரியவன் வெங்கட்ராமன்.
வெங்கட்ராமன் எங்கள்
இதோட சொத்து வந்து துரசாமி சாமர்த்தா.
சாமா
இரண்டு ஏக்கரா எங்கள் பாட்டி பேரில் இருக்குது, எங்கள் தாத்தா பேரில் நாலு ஏக்கரா இருக்குது.
நான்.
இதுக்கெல்லாம் சம்மதப்பட்டு எத்தனை வருஷம், பத்து பதினஞ்சு வருஷமாக அம்மா இங்கேயே இருந்தாங்க. நேற்று நைட்டோட நைட்டு வந்து கொட்டாயை காலி பண்ணி வெளியே தள்ளிட்டாங்க. இதுக்கு வந்து நாங்கள் எல்லாம் ஊருக்காரர் சொன்ன மரியாதைக்கு நாங்கள் ஒத்துட்டு வந்தோம். ரெண்டு மாதம் டைம் கேட்டாங்க, எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்டு தான் வந்தோம். நைட்டோட நைட்டு எட்டு நாளில் வந்து இவங்கெல்லாம் பிரித்து போட்டாங்க. இதை மாடு ரெண்டு இரண்டு மாடுகளும் காணவில்லை. அம்மாவையும் அடிச்சிருக்காங்க.